எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. அந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அட பாவிகளா, இவங்க போட்ட போடுக்கு பிக் பாஸ் வந்து டாஸ்க்கே க்ளோஸ் பண்ணிட்டார் போல. ஏஞ்சலும் டெவிலும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை ஏதாவது இருக்குமா? அது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான தரமான சம்பவம். கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம்னா என்ன அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கோவா கேங்லேருந்து ஒருத்தர் வெளியேறி இருக்காரு, அது யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ரஞ்சித் மற்றும் நம்ம ஜாக்லினுடைய போஸ்ட், அந்த சண்டைக்கு அப்புறம் நடந்த கான்வர்சேஷன் பயங்கரமாக இருக்குது, ஒரு மெகா சீரியல் மாதிரி. அடுத்து முத்துக்குமரன் செய்த அதிர்ச்சி செயல் சம்பவம் வேற மாதிரி. அதாவது ஒன்றுமே இல்லைனா கூட முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இடத்துல வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுறான் அப்படிங்கிறதுல இதுக்கு மேலே ஒரு சான்று வேணுமா அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப், லைக் மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஏன் திருப்பி திருப்பி கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரொமோட் ஆகாதுங்க வீடியோ, தயவு செஞ்சு பண்ணுங்க, சரியா? வேறு என்ன கேட்குறேன் உங்ககிட்ட, ப்ளீஸ். சரிடா வீடியோக்குள்ளே போடா. ஆ சரி போகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் என்ன பண்ணிட்டாரு, இந்த கேம் வந்து ஒழுங்காகவே ஆடலை இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுனி ஆட்டம் ஆடுற, ஒழுங்காக ஆட மாட்டேன். அதாவது நம்மளை ப்ரொவோக் பண்ணி ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம் தெரியுமா, டெவிலாக இருக்கும்போது, இப்போ முத்துக்குமரன் எல்லாம் டெவிலாக இருந்தாங்களா, அப்போ வந்து நம்ம ஒரு கேம் பண்ணியிருப்போம். அதை இவங்க கத்தி ஏ என்ன பண்ணுற என்ன பண்ணுற அப்படின்னு கத்திட்டு நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும் பொழுது நம்மளை ப்ரொவோக் பண்ணாமல் அவங்க ப்ரொவோக் ஆகி அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றாரு முத்துக்குமரன். புரியுதா உங்களுக்கு? அதாவது இருக்கிறவனை ப்ரொமோட் பண்ணாமல் அவனே ப்ரொமோக் ஆகிக்கிறான். ஏ நீ பண்ண அது பண்ண ஏ ஏ அப்படின்ட்டு அந்த மாதிரி வாங்கிக்கிறானுங்க. அது வந்து எனக்கு பிடிக்கல அந்த கேம் சொல்லிட்டு அவர் பாட்டு சட்டையை கழட்டி போட்டு அவர் பாட்டு போயிட்டார். அந்த ஸ்டார் எடுத்துகிட்டு போய் அந்த ஹார்ட்டோ ஸ்டாரோ ஏதோ ஒன்று அந்த ஃப்ளோவில் அப்படி தான் வருது. ரஞ்சித்து சட்டையில் போட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டார். எல்லாம் கேட்குறாங்க, போங்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கன்ட்டார். பரவாயில்ல முத்துக்குமரன், நான் தான் அதான் செஞ்சுருப்பேன். ஏன்னா அவங்க விளையாட சொன்னால் பூ பறிக்க வருகிறோம் பூ பறிக்க வருகிறோம் பூ பறிச்ச கொடுக்க போனியா அப்படின்ற மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. டேய் உங்களுக்கு என்ன மாதிரி டாஸ்க் ஆடி மஞ்சரி சாச்சனால ஒன்று செட் பண்ணி வச்சாங்க, அப்படியே படுத்தே விட்டாங்க. மூஞ்சி முகரையும் பாரு. அடுத்து இன்னொரு சீன், ஐயோ அதை நீங்கள் விரிவாக இன்னொரு வீடியோ பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஜாக்லினை கண்ணடிச்சிட்டாரு, ஆ ஜாக்லினை வந்து அப்பாவா தகுதியே இல்லை அவருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக அன்னை தெரசா மாதிரி பேசின ஜாக்லின் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலை சுத்தின பொட்டிப்பாம்பு மாதிரி படுத்துக்கிட்டு அப்பா அப்படின்ற மாதிரி ரஞ்சித் கிட்ட ரஞ்சித் அப்படியே பார்த்தாரு. இவளுக்கு என்ன பம்புறதுன்னு தெரியல. ஆனால் ஒருத்தனை ஒருத்தனுடைய மாஸ்கை கிழிக்கிறதுக்கு உண்மையிலேயே அது நடந்துச்சுன்னா மாஸ்கை கிளி, ஒன்றுமே பண்ணாத ஒரு புள்ள பூச்சி அடித்து நீ கப்பு வாங்கணும்னு நினச்சேன்னா அது எப்படி பண்ண முடியும்?
ஜாக்லினுக்கு என்ன வன்மம் தெரில ரஞ்சித் சார் மேலே. திருப்பியும் வந்து நடிக்குது சௌந்தர்யா, நறுக்குன்னு கேட்குது. சௌந்தர்யா நான் ஃபயர் விட்றேன் வேற லெவல் இந்த விஷயத்தில். ஏன்னா அருமையாக கேட்குது. அப்புறம் எதுக்கு சொன்னேன் அந்த இடத்துல அவங்க அப்பா மாதிரின்ட்டு? ஆ எங்கள் அப்பா நினச்சிட்டு சார் உங்களுக்கு என்ன சார் உங்ககிட்ட எதிர்பார்க்கல அப்படின்னா டக்குன்னு பார்க்க என்னங்க வரும் மைண்டில்? அப்போ ஏதோ பண்ணிட்டான் போல, ஆஹா அந்த பிள்ளைய ஏதோ கெட்ட வார்த்தை பேசிட்டான் போல நினச்சா அவர் ஒன்றும் சொல்லல. ஜெப்ரிக்கு கொஞ்சம் கொடுமா ப்ளீஸ்மா கொஞ்சம் கொடுமா. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா ஜாக்லின் என்னுடைய எமோஷனல் சைடை டச் பண்ணால் நான் வீக்காவேங்கிறது அவருக்கு தெரியும். அப்படியே எங்கள் அப்பாவாக இருந்து அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னோடனே சௌந்தர்யா சொல்கிறான், ஏமா அது கேம்மா அப்படின்றார். அப்போ நீயும் ஒரு விஷயம் கேட்கறதில்ல ஜாக்லின், ஜெஃப்ரி நீயா கேட்டால் உனக்கு நான் தரேன் மூணு ஸ்டார், கேமா அண்ணா கொடுக்க மாட்டேன் அப்படின்றல. அப்போ அவர் கேம் ஆடுறாரு, உங்கள் அப்பா கேம் ஆடக்கூடாது, உங்கள் அப்பா கூடயே இருக்கணுமா, அப்பா மாதிரியே இருக்கணுமா? சரி கடைசியாக அந்த ஸ்டாரை எடுத்துகிட்டு ஜெஃப்ரி வேணான்ட்டாங்களா, அந்த ஸ்டாரை எடுத்துகிட்டு திருப்பி ஜெ ஜெஃப்ரி ஏன் கொடுத்தீங்க? நீங்கள் தான் ஜெஃப்ரி தானே கொடுப்பேன் நீங்கள், இப்போ கேமில் தானே இருக்கான், எது கொடுத்தீங்க? ஸோ உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? சௌந்தர்யா அந்த இடத்துல நறுக்குன்னு கேட்டுச்சு. அப்பையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேட்ட உடனே அவர் உருகிட்டார் நம்ம ரஞ்சித். சரிம்மா சரிம்மா, நான் ஒன்று நம்பாமல் யார் நம்ப போகிறான், ஐயா இந்த ஆள் உருப்பட மாட்டான். சரி அடுத்து போவோம். அருண் விஷால் டெவில் அருண் ஏஞ்சல் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரயான் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசம், அதாவது ஒரு விஷயம் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னு. நீங்கள் டாஸ்கில் இருக்கீங்கடா, ஃப்ரெண்டாக உட்காந்து அந்த உடையை போட்டதே மறந்துட்டாங்க, அவங்க பாட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படிலாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் வந்து ஃபீட்பேக்ஸ் வருது, ஒரு ஆக்டராக இருந்தால் எப்படி பண்ணணுன்ற மாதிரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கார் அருண். நல்லா போச்சு பிக் பாஸ், வேற லெவல். தீமைதான் வெல்லும் போட்டு முடிச்சு விடுங்க.